aaha kalyanam சரியில்லை. இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ராஜலட்சுமி கோடீஸ்வரி கிட்ட போயிட்டு, இங்கே பாரு கோடீஸ்வரி, என்கிட்ட நீ என்னென்னு கேட்ட, நான் ஐஸ்வர்யாவை பார்த்துக்கிறதுக்காக ஒரு ரெண்டா மட்டும் இந்த வீட்டில் இருக்கிற சம்மந்தின்னு கேட்டீங்க. நானும் அப்போ உங்ககிட்ட என்னன்னு சொன்னேன், உங்களால் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீ என்னைக்கு இந்த வீட்டில் இருக்கலான்னு பிளான் போட்டியோ அன்னைக்கிலிருந்தே சித்ராவும் கௌதமும் ஐஸ்வர்யாவுக்கு இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஐஸ்வர்யாவுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே நீங்கள் தான் செய்யணும். இனிமேல் சித்ராவும் கௌதமும் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோடீஸ்வரி இருந்துட்டு, ஐயோ சம்மந்தி, நான் எதுக்காக சம்மந்தி அந்த சம்மந்திக்கு போயிட்டு வேலை வைக்க போகிறேன்? இப்போ தாத்தா தான் ஐஸ்வர்யாவுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பார்த்து பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்க எல்லா வேலையும் ஐஸ்வர்யாவுக்கு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு, இங்கே பாருங்க, என்னுடைய மாமியார் அவங்க மருமகளுக்கு வேலை செய்கிறாங்க, அதுக்கு உங்களுக்கு கொடுப்பனும் இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜலட்சுமி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.